சென்னை கிண்டியில் உள்ள அண்ணா பல்கலை வளாகத்தில் திங்கள் இரவு நண்பருடன் பேசிக் கொண்டிருந்த மாணவி ஒருவர் பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தப்பட்டார். மறுநாள் கோட்டூர்புரம் காவல் நிலையத்தில் மாணவி அளித்த புகாரின் அடிப்படையில் விசாரணை நடத்திய போலீசார் அடையாறில் உணவகம் நடத்தி வந்த ஞானசேகரனை கைது செய்து சிறையில் அடைத்தனர். மாணவிக்கு நேர்ந்த சம்பவத்தை கண்டித்து இந்திய மாணவர் சங்கத்தினர் புதன்கிழமையன்று பல்கலைக்கழக வளாகத்தில் போராட்டம் நடத்தினர். மாணவிகளுக்கு உரிய பாதுகாப்பு இல்லை என கூறி அவர்கள் முழக்கம் எழுப்பினர். அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்திய பல்கலைக்கழக பதிவாளர் பிரகாஷ் மாணவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக தெரிவித்தார். மாணவி வன்கொடுமை செய்யப்பட்ட விவகாரத்தில் திமுக அரசுக்கு எதிராக ஆர் எஸ் எஸ் அமைப்பின் மாணவர் பிரிவான ஏ பி வி பி நிர்வாகிகள் வியாழனன்று ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனை முன்பு ஆர்ப்பாட்டம் நடத்தினர். திமுக அரசுக்கு அவசர சிகிச்சை அளிக்க கோரி திமுக என பெயரிடப்பட்ட பொம்மையை கையில் வைத்தபடி மருத்துவமனை முன்பு அவர்கள் போராட்டம் நடத்தினர். அனுமதியின்றி போராட்டம் நடத்தியதாக மருத்துவமனை நிர்வாகிகள் அளித்த புகாரில் ஏ பி வி பி நிர்வாகிகள் யுவராஜ், ஸ்ரீதர் ஆகியோரை போலீஸ் கைது செய்தனர். அண்ணா பல்கலை மாணவி பாலியல் வன்கொடுமையை கண்டித்தும் திமுக அரசை கண்டித்தும் கோவையில் தனது வீட்டு முன்பு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கடந்த டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி தன்னைத்தானே சாட்டையால் அடித்து போராட்டம் நடத்தினார். தொடர்ந்து தற்போது தமிழக பாஜக மகளிர் அணி சார்பில் நீதி பேரணி போராட்டம் அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக அவர் தனது எக்ஸ் சமூக வலைதள பக்கத்தில் பகிர்ந்துள்ள பதிவில், அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நேர்ந்த கொடுமையை கண்டித்தும் குற்றவாளி திமுகவை சேர்ந்தவர் என்பதால் முழு உண்மைகளையும் வெளிக்கொண்டு வராமல் மறைக்க திமுக அரசு முயற்சி செய்வதை கண்டித்தும் தமிழக பாஜக மகளிர் அணி சார்பில் மாநில தலைவர் உமாரதி தலைமையில் மதுரையில் இருந்து சென்னை வரை நீதி பேரணி நடைபெறவுள்ளது. வரும் ஜனவரி மூன்று அன்று தொடங்க இருக்கும் இந்த பேரணி சென்னையில் நிறைவு பெறும் போது தமிழக ஆளுநர் அவர்களை சந்தித்து தமிழக பாஜக மகளிர் அணி சார்பில் தங்கள் கோரிக்கை மனுவை வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளது என தெரிவித்துள்ளார். ஏற்கனவே தமிழக எதிர்க்கட்சிகள் அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தை முன்வைத்து பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்து வருகின்றன. நேற்று அதிமுகவினர் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட அதிமுகவினர் கைது செய்யப்பட்டனர். இதற்கு கண்டனம் தெரிவித்த அக்கட்சி பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, அண்ணா பல்கலைக்கழக வளாக பாலியல் வன்கொடுமை வழக்கில் அனைத்து உண்மை குற்றவாளிகளும் பிடிபட்டு பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நீதி கிடைக்கும் வரை அதிமுகவின் போராட்டம் தொடரும். இந்த வழக்கில் ஞானசேகரன் குறிப்பிட்ட அந்த சார் யார் என்று கேள்வி எழுப்பினார். அதேபோல் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டும், அனைத்து இடங்களிலும் பெண்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்ய உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும், பருவமழை, பெஞ்சல் புயல் உள்ளிட்ட பாதிப்புகளுக்கு மாநில அரசு கோரும் நிவாரணத் தொகையை முழுமையாக மத்திய அரசு வழங்க வேண்டும் என்பன உட்பட மூன்று கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழக ஆளுநரிடம் தவெக தலைவர் நடிகர் விஜய் மனு வழங்கினார். அண்ணா பல்கலை சம்பவத்துக்கு கண்டன அறிக்கை வெளியிட்டதோடு விஜய் நேற்று தன் கைப்பட ஒரு கடிதமும் எழுதியிருந்தார். அதில் தமிழ்நாட்டு பெண்களுக்கு அண்ணனாக அரணாக இருப்பேன் என கூறியிருந்தார். தொடர்ந்து இன்று நாம் தமிழர் கட்சியினர் அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் மாணவிக்கு நேர்ந்த பாலியல் வன்கொடுமை சம்பவத்தை கண்டித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட முயன்றார். வள்ளுவர் கோட்டம் பகுதியில் போராட்டம் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் நுங்கம்பாக்கம் போலீசார் அனுமதி மறுத்தனர். இந்நிலையில் தடையை மீறி நடந்த இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது நாதக தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் கைது செய்யப்பட்டார். அப்போது ஜனநாயக ரீதியில் போராட வந்த தன்னை காவல்துறை ஒடுக்குகிறது என்று சீமான் குற்றம் சாட்டினார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.